அனைவருக்கும் வணக்கம். இந்த வகுப்பில் நாம் ஆ வரிசை எழுத்துக்களை கற்றுக்க போகிறோம். ஓகே, இங்கே இருக்கிற இந்த செட் ஆஃப் லெட்டர்ஸை ஆ வரிசை எழுத்துக்கள் அப்படின்னு சொல்லுவோம். ஏன்னா அந்த சவுண்டு முடியும் போது ஆ அந்த சவுண்டில் முடியும். ஓகே, எல்லாருமே கவனிங்க, நான் சொல்கிறத கேளுங்க, எந்த எழுத்தை காமிக்கிறேனோ அதை பாருங்க. அப்போ தான் உங்களுக்கு அந்த எழுத்துக்களுடைய சவுண்டு கிளியராக புரியும். இந்த முதல் எழுத்து கா. ஆ அந்த சவுண்டில் தான் முடியணும். கா அப்படி படிக்கக்கூடாது. ஃபர்ஸ்ட் லெட்டர் இதோட சவுண்ட் என்னன்னா கா. கா. நான் சொல்கிறேன், ஜஸ்ட் கவனிச்சுங்க, கூட சேர்ந்து படிக்க வேண்டாம். செகண்ட் லெட்டர் ஙா. ஙா. இங்கு ஆ ரெண்டு லெட்டர் சேர்ந்து வரும். மெய் எழுத்துக்களை நம்ம அப்புறம் பார்க்கலாம். இந்த லெட்டரோட சவுண்டு ஙா. ஙா. இந்த எழுத்து சா. சில சமயத்தில் சா அப்படி படிப்போம், சில சமயத்தில் சா, ரெண்டுமே சேம் தான். இது சா இல்லைன்னா சா. இது ஞா. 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 டா. டா. நா. நா. தா. தா. நா. நா. ப. ப. ம. ம. யா. யா. ரா. ரா. லா. லா. வ. வ. ழா. ழா. லா. லா. ரா. ரா. ந. ந. இப்போ உங்களுக்கு புரிஞ்சிருக்கும் இந்த சவுண்ட் எல்லாமே ஆ வரிசை எழுத்துக்கள்னு ஏன் சொல்கிறேன்னு. முடியும் போது ஆ அந்த சவுண்டில் முடிகிற மாதிரி நீங்கள் படிக்கணும். ஓகே, இப்போ திரும்ப படிக்கிற, மொத்தமாக சேர்ந்து படிக்கிற, அப்படியே புரிஞ்சிக்க முயற்சி செய்யுங்க. கா, ங, ச, ஞ, ட, ந, த, ந, ப, ம, ய, ர, ல, வ, ழ, ல, ர, ந. ஓகேங்களா? இதுதான் சவுண்டு. க, ங, ச, ஞ, ட, ந, த, ந, ப, ம, ய, ர, ல, வ, ழ, ல, ர, ந. ஓகே, இப்போ நம்ம என்ன பண்ண போறோம்னா ப்ராக்டிஸ் பண்ண போகிறோம்.
ஓகே, நான் ஒரு ஒரு எழுத்தாக காமிச்சு அதை சொல்கிறேன், கேட்டுட்டு அதை அப்படியே 2 தடவை ரிப்பீட் பண்ணுங்க, போதும். இந்த எழுத்தை பாருங்க, நான் சொல்கிறத கேளுங்க, அதை வந்து 3 டைம்ஸ் ரிப்பீட் பண்ணுங்க. நான் கா அப்படின்னு சொல்கிறேன்னா அதை கேட்டுட்டு கா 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 3 தடவை நீங்கள் சொல்லணும், சரியா? இப்போ எல்லாரும் அன்மியூட் பண்ணிக்கோங்க. ஃபர்ஸ்ட் லெட்டர் கா, 3 தடவை சொல்லிட்டு ஸ்டாப் பண்ணிடலாம். கா கா கா
மூணு தடவை சொல்லணும். ஒழுங்கா சொல்லணும்.
கா கா.
ஒழுங்கா நிமிர்ந்து
மூணு தடவை சொல்லு.
சொல்லுக்கோ.
ஓகே, அடுத்தது இந்த சவுண்டு கவனிங்க. நான் வெயிட், நான் சொல்றத கேட்கணும், 3 தடவை சொல்லிட்டு ஸ்டாப் பண்ணிடணும், ஓகேவா? இந்த எழுத்து ஙா ஙா, அந்த சவுண்டு தொண்டையிலிருந்து வரும். ஙா ஙா சொல்லுங்க. ஙா
ஞா
ஙா
ஞா
ஙா.
ஞா.
எல்லாம் சொல்றாங்க, சொல்லு.
அடுத்தது கவனிங்க, இந்த எழுத்து ச ச ச சொல்லுங்க. ச ச
ச ச ச ச சட்டை ச.
ச ச. சில சமயங்கள்ல சான்ற உச்சரிப்பு வரும், இப்போதைக்கு சான்னு மட்டும் படிங்க. இந்த எழுத்து ஞா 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 சொல்லுங்க. ஞா ஞா
ஞா.
ஞா ஞா ஞா
ஞா.
ஞா.
ஞா. இங்க வருமா? ஞா. ஆ. ஞா.
இந்த எழுத்து கவனிங்க. டா டா டா
டா. டப்பா டப்பா சொல்றோம்ல. டா டா
டா
டா.
சொல்லி கொடுத்துட்டு இருக்கிறது தெரியலையா?
எல்லாரும் சொல்லுங்க.
சொல்லு.
நான் சொல்றதை கேட்டுட்டு கூட சேர்ந்து படிங்க. படிக்க படிக்கதான் உங்களுக்கு அது நல்லா புரியும். டா டா டா.
டா.
அடுத்தது இது பாருங்க, 3 சுழி நா அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போதைக்கு நா, அதை மட்டும் புரிஞ்சுக்க. இந்த லெட்டரோட சவுண்டு நா
நா.
நா. மீனாட்சி ரிப்பீட் பண்ணுங்க. இந்த லெட்டர் நா. சே 3 டைம்ஸ். நா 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 நா.
நா. சொல்லு கண்ணு.
ந. ந.
ஓகே, இந்த லெட்டர் கவனிங்க. தா. தா.
என்னது?
தா.
தமிழ்.
மீனாட்சி சொல்லுங்க. மீனாட்சி, இந்த லெட்டர் என்ன? தா.
தா.
தா. ஓகே.
தா.
தா.
தா. தா. தா.
இந்த லெட்டர் ந. ந.
ந. நன்றி. ந.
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 அடுத்து இந்த லெட்டர் ப. ப.
ப. ப. பட்டம். ப.
ப. ப.
ப.
மீனாட்சி, என்ன லெட்டர் இது?
ப.
ப. ப. ஓகே, இந்த லெட்டர் ம.
ம. மண். மா.
ம.
மா.
ம.
மா. மா.
ஓகே, இந்த லெட்டர் கவனிங்க. யா. யா.
யா. யா.
யா.
யா.
யா.
யா.
யா.
யா.
ஓகே, இந்த லெட்டர் ரா. ரா.
ரா.
ரா.
ரா.
ரா.
ரா. ரா.
ரா.
ரா. ரா.
ரா.
ரா. ரா. ரா.
இந்த லெட்டர் லா. லா.
லா.
லா.
லா.
லா.
லா. லா.
லா.
லா. லா.
இந்த லெட்டர் கவனிங்க. வா. வா.
வா.
வா.
வழி.
வா.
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 அந்த எழுத்தை பாருங்க, சொல்றதை கேட்டுட்டு அப்படியே ரிப்பீட் பண்ணுங்க. வா.
வா.
இந்த லெட்டர் ரா. ரா. ரா.
ரா.
ரா. ரா. ரா. ரா. ஓகே, இது வந்து கொஞ்சம் கஷ்டமா இருக்கும். லான்னு படிக்க கூடாது. ரா. ரா. ரா.
ரா. லா. தமிழ்
இந்த லெட்டர் லா. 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 லா.
லா.
லா.
லா.
ஓகே, இந்த லெட்டர் கவனிங்க.
லா.
ரா ரா ரா
ரா ரா ரா ரா
ரா
ரா.
ரா
ரா.
ரா ரா
இந்த லெட்டர் நா.
ரா. நா.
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 நா. நா.
ஓகே, இதுல இன்னும் கொஞ்சம் நீங்க தெளிவா புரிஞ்சுக்கலாம்.
இப்பதான் அவ்வளவுதான்.
இது 3 சுழி நா அப்படின்றத நீங்க தெரிஞ்சுக்கணும். இந்த லெட்டரும் நா தான், இதுவும் நா தான், அப்புறம் 2 சுழி நா, இதுவும் நா தான். நா நா நா. சவுண்டில் பெரிய டிஃப்ரென்ஸ் இருக்காது. அது வார்த்தைகளாக படிக்கும்போது சில டிஃப்ரென்ஸ் இருக்கும், நான் உங்களுக்கு அப்புறமா சொல்கிறேன். அதே மாதிரி இதுவும் ரா, இதுவும் ரா, ரா ரா. ஓகேங்களா? இது நீங்கள் புரிஞ்சுக்கணும். அதே மாதிரி லா, இங்கே பாருங்க, இந்த லெட்டர் லா, இதுவும் லா தான். ஆனால் இந்த சவுண்ட் வித்தியாசமாக இருக்கும். ரா ரா. இது லா லா, ஆனால் இந்த லெட்டர் ரா ரா. இது நீங்கள் புரிஞ்சுக்கணும். அப்போது நா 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 3 இருக்கும். ரா ரா 2 இருக்கு. லா லா இதுவும் 2. ஆனால் இந்த லெட்டர் ரா. இது ஙா, இது ஞா. இந்த 3 லெட்டரும் சொல்றது கஷ்டமா இருக்கும். ஙா ஞா ரா. இது நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ண ப்ராக்டிஸ் பண்ண வந்துடும். அடுத்தடுத்து நம்ம வேர்ட்ஸாக படிக்க ஆரம்பிப்போம், அப்போ உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். ஓகே, திரும்ப ஒரு தடவை நான் லைனாக படிக்கிறேன், ஜஸ்ட் லிசன் பண்ணுங்க. கா படிக்கும்போது ஷார்ட் சவுண்டில் தான் படிக்கணும். ஆ அதில் தான் முடிக்கணும். கா அப்படி படிக்கக்கூடாது. கா ங ச ஞ ட ந த ந ப ம ய ர ல வ ழ ல ர ந. ஓகே, இப்போ நான் என்ன பண்ணுறேன்னா இதை உங்களுக்கு ஃபோட்டோ எடுத்து அனுப்புகிறேன், வாய்ஸ் ரெக்கார்ட் பண்ணியும் அனுப்புகிறேன். நீங்கள் வீட்டில் என்ன பண்ணணும்னா இதை அப்படியே நோட்டில் எழுதிக்குங்க. எழுதிட்டு என்னோடய வாய்ஸை கேட்டு கேட்டு நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணணும். ஒரே நிமிஷம். ஓகே, இதில் இருக்கிற மாதிரி என்ன பண்ணுங்கள், நோட்டில் முதல்ல எழுதிக்குங்க. இப்போ நான் உங்களுக்கு வாய்ஸ் ரெக்கார்ட் பண்ணி அனுப்புவோம் இல்லைங்களா, அதை ப்ளே பண்ணிவிட்டு அந்த எழுத்துக்களை பார்த்து என் கூட சேர்ந்து நீங்களும் சொல்லிக்கிட்டே வர ட்ரை பண்ணணும். திரும்ப திரும்ப படிச்சிங்கன்னா இந்த எழுத்துக்கள் நல்லா புரிஞ்சிடும். இது புரிஞ்சிட்டாலே அடுத்தடுத்த லெசன்ஸ் உங்களுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும்.
க, ங, ச, ஞ, ட, ந, த, ந, ப, ம, ய, ர, ல, வ, ழ, ல, ர, ந. இதில் பார்த்தீங்கன்னா நீங்கள் சொல்கிறதுக்கும் டைம் கொடுத்துருப்பேன். இப்போ திரும்பவும் நான் ப்ளே பண்ணுறேன், கவனிங்க. இப்போ நான் தான் ஸ்டூடெண்ட்னு வச்சுக்கோமே, அப்போ இதே மாதிரி நோட்டில் நான் எழுதிக்கிட்டு என்ன பண்ணுவேன்னா இந்த ஆடியோவை ப்ளே பண்ணுவேன்.
க,
க,
ங,
ங,
ச,
ச,
ஞ,
ஞ,
ட,
ட,
ந,
ந,
த,
த,
ந,
ந,
ப,
ப,
ம,
ம,
ய,
ய,
ர,
ர,
ல,
ல,
வ,
வ,
ழ,
ழ,
ல,
ல,
ர,
ர,
ந.
ந. கவனிச்சிங்களா? அப்போது இதை என்ன பண்ணணும், நோட்டில் எழுதிக்கணும். இந்த வாய்ஸ் மெசேஜை ப்ளே பண்ணணும். நான் வந்து கேப் விட்டு கேப் விட்டு தான் அடுத்தடுத்த லெட்டர்ஸை சொல்லியிருப்பேன். அப்போது நான் சொல்கிறத கேட்கணும், எந்த லெட்டரோ அதை பார்த்துட்டு நீங்கள் என்ன பண்ணணும், ஒரு ஒரு தடவை கூட சேர்ந்து சொல்லிக்கிட்டே வரணும். சொல்ல சொல்ல என்ன ஆகும்னா இந்த எழுத்துக்கள் எல்லாமே உங்களுக்கு நல்லா புரிஞ்சிடும். ஓகே, இப்போது டெஸ்ட் வைக்க போகிறேன். இதுதான் ரொம்ப முக்கியம். தெரிஞ்சவங்க சொல்லணும், தெரியாதவங்க தெரிஞ்சவங்க சொல்கிறத கேட்டு கேட்டு ப்ராக்டிஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் எனக்கு சொல்லலாம். ஓகே, யாரால இதை லைனாக படிக்க முடியுமோ அவங்க ஹேண்ட் ரைஸ் பண்ணலாம். யார் சொல்ல விருப்பப்படுறீங்க இந்த லெட்டர்ஸை? ஹேண்ட் ரைஸ் பண்ணுங்க, இல்லை அன்மியூட் பண்ணிட்டு சொல்லுங்க பார்க்கலாம். ஏன்னா அன்மியூட் பண்ணுறதுனா எல்லாரும் அன்மியூட் பண்ணிடுவீங்க, அது கொஞ்சம் டிஸ்டர்பாக இருக்கும். சொல்ல விருப்பப்படுறவங்க மட்டும் ஹேண்ட் ரைஸ் பண்ணலாம். ஓகே, ஆனி நீங்கள் சொல்கிறீங்களா?
ம். ஆ. ம்.
ந.
ம்.
ஓகே, இருங்க, பிருத்திவிராஜ் சொல்கிறாங்க. பிருத்திவிராஜ் சொல்லுங்க.
ம்.
ந.
ஆ. சொல்லுங்க.
ந.
ஞா.
ந.
இது என்னது?
அடுத்து
சா.
ர.
சா.
ட.
ஒரு நிமிஷம் இருங்க பிருத்திவிராஜ், ஒரே நிமிஷம் இருங்க.
நா.
கொஞ்சம் உங்களுக்கு ப்ராக்டிஸ் தேவைப்படுது, வெயிட் பண்ணுங்க. ஆனி, நீங்க சொல்லுங்க ஆனி.
ம்.
க, ஞ, ச, ஞ, ட, ந, த,
வெயிட் வெயிட் ஆனி, நானு படிக்கக்கூடாது. நா முடியும் போது ஆ அந்த சவுண்ட்ல தான் முடியணும், ஆன்ற சவுண்ட்ல முடியக்கூடாது.
ந,
ஓகே, திரும்ப ஃபர்ஸ்ட் இருந்து ட்ரை பண்ணுங்க, ஃபர்ஸ்ட் இருந்து ட்ரை பண்ணுங்க.
ந, ப,
ஆ
ந,
ஆம்.
ச, ஞ,
ம் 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 ம்
ட, ந, த, ந,
ம் ம் ம்.
ம, ப, ம,
மா,
ய, ர,
யா, ரா,
ர, ல, வ, ய, ல, ர, ந.
லா, வ, ரா, லா, ரா. ஓகே அனி. அனி, நீங்கள் ஷார்ட் சவுண்டில் படிச்சீங்கன்னா போதும், குறியில தான் படிக்கணும், நெடில்ல படிக்கக்கூடாது. சரியா? அருமையாக சொன்னீங்க அனி, வெரி குட். அடுத்ததா ஹரிணி, நீங்கள் சொல்லுங்க.
ம்.
க, க, ச, ஞ, ட, ந,
ம் ம் ம். ஓகே. ஆம்.
த,
ம்.
ந, ப, ம, ய, ர, ல, வ, ர, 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 ந.
ஓகே ஹரிணி, சூப்பர், அழகாக சொன்னீங்க. உங்களுக்கு 10 பாயிண்ட்ஸ். ஓகே, அடுத்ததா செபிஷா சொல்லுங்க.